10 நிமிஷம் இல்ல, 10 மணி நேரம் ஆனாலும் சரி, இந்த கோயில கட்டினதே என் மாப்பிள்ளை தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் பூஜை நடக்கணும்.
அது மட்டுமா, இப்ப சாமிக்கு சாத்திருக்கே லட்ச ரூபாய் தங்க கவசம், அது கூட என் கணவர் செஞ்சு போட்டதுதான். அவர் வர வரைக்கும் காத்திருக்க கூடாதா?
நான் ஆகிக்கிட்டே இருக்கலாம். இப்ப என்ன பண்ணட்டும்?
எனக்கு ஒண்ணும் புரியல தங்கச்சி.
நீங்க சும்மா இருங்க, என்ன ஒரு வரட்டும்.
மாப்பிள்ளை வந்தாச்சு, மாப்பிள்ளை வந்தாச்சு. என்னப்பா அந்த வழியை மறைச்சிட்டு சொல்றது புரியல? ஏன் பாத்துட்டு நிக்கிறேன்? புடிச்சு அந்த பக்கம்.
எந்திரிங்க, எந்திரிங்க. என்ன இது?
ஐயா, தங்க கவசம் போறத பாக்குறதுக்கு 10 மைல் கால் கடுக்க நடந்து வந்து காத்திருந்தேன் ஐயா.
சரி,
யாரோ கோயில கட்டின வரான் வராருன்னு சொல்லி என்ன புடிச்சு தள்ளிட்டாங்க ஐயா.
அப்படியா? கவலைப்படாதீங்க, என் கூட வாங்க, என் கூட வாங்க, வாங்க வாங்க. பொண்ணா, ஏன் இன்னும் பூஜை நடக்கல?
அது வந்து
மாப்பிள்ளை, நீங்க வரலன்னு நாங்க தான் பூஜை நிறுத்தி வச்சிருக்கோம்.
என்னது, எனக்காக என் ஆண்டவனை காக்க வச்சீங்க? எதெல்லாம் கோயில்ல நடக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தானோ அதையெல்லாம் ஏன் பேராலே செஞ்சு என்ன பாவி ஆகிட்டீங்களே. ஐயா, இப்ப சொல்றேன், ஆண்டவனுக்கு எப்ப பூஜை நடக்கும்னு மனுஷன் தான் காத்துக்கிட்டு இருக்கணுமே தவிர மனுஷனுக்காக ஆண்டவன் காத்துக்கிட்டு இருக்கவே கூடாது. பூஜை நடக்கட்டும். மல்லியம்மா, வாங்க பக்கம். எல்லாரும் முன்னாடி. ஐயா, நீங்க முன்ன சாமி கும்பிடுங்க. நீங்க இப்படி வாங்க, வாங்க வாங்க. இப்படி செய்ய மாட்டோம்னு ஆண்டவன் கிட்ட மன்னிப்பு கேட்டுங்க.
மன்னிச்சுக்கப்பா.
ஐயா
ஐயா கண்ணு தெரியாதவையா, ஐயா கண்ணு தெரியாதவையா.
நில்லுங்க. தர்மம் கேட்டீங்க, தர்றதுக்குள்ள போறீங்களே.
ஐயா, இந்த பாவிய தொடாதீங்க ஐயா, இந்த பாவிய தொடாதீங்க ஐயா.
ஐயா, நீங்க வேளாங்குடி கோயில் தர்மகர்த்தா தானே? ஐயா, உங்களுக்கா இந்த நிலைமை?
ஆமா, அன்னைக்கு கோயில் திருப்படியில கொள்ளையடிச்சேன். இன்னைக்கு என்ன தெரு தெருவா அலைய விட்டுட்டான். கோவில்ல தெய்வத்தை காக்க வச்சேன், இன்னைக்கு கோயில் வாசல்ல பிச்சைக்காக என்ன காக்க வச்சுட்டான்.
ஐயா ஐயா, கவலைப்படாதீங்க. மனம் திருந்தவங்களை மன்னிக்கிறதா மருதமலையான் கருணை. வாங்க, கோயில்ல உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி தர்றேன்.
வேண்டாம் ஐயா, வேண்டவே வேண்டாம் ஐயா. கடவுளுடைய சொத்துல கை வச்சா அவனுடைய நிலைமை கடைசி காலத்துல இப்படித்தான் இருக்கும். என்ன பார்த்து இந்த உலகம் பூரா உணர்ந்துக்கணும். அதுக்காக கடைசி வரைக்கும் இந்த தண்டனை நான் அனுபவிச்சுத்தான் தீரணும். இந்த தண்டனை நான் அனுபவிச்சுத்தான் தீரணும். இந்த தண்டனை நான் அனுபவிச்சுத்தான் தீரணும்.
வீட்டு பத்திரம் எல்லாம் இருக்கு.
என்னங்க என்னங்க இல்லைங்க, என்ன இது? எஸ்டேட் வீட்டு பத்திரங்களா எங்க எடுத்துட்டு போறீங்க?
இதையெல்லாம் அடமானம் வச்சு 3 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி ரத்னகிரியில பார்த்த மாதிரி என் முருகனுக்கு வைர ஆபரணங்கள் செய்ய போறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா வள்ளியம்மே, என் ஆண்டவனுக்கு தங்க கவசத்துக்கு மேல வைர ஆபரணங்களையும் போட்டா எவ்வளவு அம்சமா இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்த்தாலே என் உடம்பெல்லாம் புல்ல இருக்குது.
உங்களுக்கு புல்ல இருக்குது, எங்களுக்கு வழி எரியுது.
அத்தை
அம்மாவை ஏன் கோச்சிக்கிறீங்க? நானே கேக்குறேன். முருகனுக்கு முருகனுக்குன்னு இருக்கிற மூலதனத்தை அழிச்சிடக்கூடாதுங்க. செடி இருந்தாதான் பூவை பறிச்சு பூஜை பண்ணலாம். செடியை அழிச்சிட்டா எப்படிங்க?
வள்ளியம்மே, என் மூலதனமே என் முருகன் தான். அவன் அருள் இருக்கிற வரைக்கும் செல்வம் தன்னால வந்து குவியும். யாரும் பயப்படாதீங்க.
மாப்பிள, செல்வங்கிறது வத்தாத ஜீவநதி இல்ல, காட்டாத்து வெள்ளம். வரும்போதே தேக்கி வச்சுக்கணும்.
ஆமாப்பா, குடுத்து குடுத்தே கெட்டு போற குடும்பங்கள் எத்தனையோ பார்த்திருக்கோம்.
உண்மைதாங்க. எங்க அப்பாவும் இப்படித்தான் தான தர்மம்னு இருக்கிற சொத்தெல்லாம் அழிச்சிட்டு எங்க தெருவுல செஞ்சுட்டார்.
இல்ல, அவர் செஞ்ச தான தர்மத்தோட பலன் தான் உங்களுக்கு துணையா இருந்து ஒன்ன எனக்கு துணையா இருக்கு. தர்மத்தை நம்பி கெட்டா போயிட்டீங்க. சொல்லுங்க, ஏன் பேசாம நிக்கிறீங்க? சொல்லுங்க. ஒன்னா வா போலாம்.
வள்ளி, இவரை புத்தி சொல்லி திருத்த முடியாது. இனிமே நாம தான் புத்திசாலித்தனமா நடந்துக்கணும்.
ஏற்கனவே 1 லட்சம், இப்போ 3 லட்சம், ஆக 4 லட்சம் நம்மளுக்கு நாம் கடன் கொடுத்திருக்கிறோம்.
இந்தாங்க சரி பத்திரம்.
குமாரதேவன், நீங்க முருகனுக்கு வைர ஆபரணங்கள் செய்ய போறதா சொன்னதுனால நல்ல ஜாதி வைரமா பார்த்து சோதிச்சு எடுத்திருக்கேன். நீங்க இன்னும் இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்யணும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். முருகன் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான்.
ரொம்ப சந்தோஷம். நான் வரட்டுங்களா?
வாங்க வாங்க.
வா பொண்ணு. பொண்ணா, எனக்கு ரெக்கார்டிங்க்கு நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் புறப்படுறேன், நீ இதை எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு போ.
வீட்டுக்கா? எதுக்கு? இப்பவே ஒரு ஆளுகிட்ட கொடுத்து நகை செய்ய சொல்லிடலாமே.
கண்டவங்க கிட்ட கொடுக்க கூடாதுடா, ஒரு நல்ல ஆள்கிட்ட கொடுத்து.
நல்ல ஆளு எங்க கிடைக்கிறான்? என்ன விட்டுட, நீ கையோட கொண்டு போயிட்ட.
விளையாடுறியா? நான் பாடுறதா இல்ல அதை பாதுகாக்கிறதா? விலை உயர்ந்த வைரங்கள்றா.
அதனால தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தங்கத்துக்கே தகராறு, வைரம்ங்கும் போது திக்கு திக்குங்குது. மடியில கனம் இருந்தா வழியில பயம்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு வழியில பயம் இல்ல.
ஏண்டா அனாவசியமா மனசு போட்டு குழப்பிக்கிறேன்? வேலும் மயிலும் நமக்கு துணை இருக்கும் போது எந்த ஆபத்தும் நம்ம நெருங்காது. இந்த இதை எடுத்துக்கிட்டு துணிவோட நேரா வீட்டுக்கு போ.
இதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறதுன்னா துணியோட போய் பிரயோஜனம் இல்ல. துணியை சுத்தி மறைச்சு எடுத்துட்டு போறேன்.
அதான் 3 லட்சத்துக்கு வைரம் வாங்கி நகையெல்லாம் பண்ண கொடுத்தாச்சே. அது அது வாங்கியாச்சே, அதுக்கு என்ன பண்றது?
ஆமா, கையில என்ன வச்சிருக்க?
அது வேட்டி, வேட்டி, புது வேட்டி.
அதை ஏன் கட்டியா பிடிச்சிட்டு இருக்க?
அதே வேட்டி கட்டியா பிடிக்கல நான் நழுவிடுமே. அதான் அதான்.
வேட்டி வாங்கிட்டு வந்தவன் ஏன் இப்படி ஆட்டம் போட்டான்? இதுல ஏதோ மர்மம் இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம்.
கண்ணை பறிக்குதே.
அத்தனையும் வைரண்டி. சீக்கிரம் சீக்கிரம், யாராவது வர்றாங்களா நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, பாதிக்கு மேல எடுத்துட்டு பெட்டி இருந்த இடத்துலயே வச்சுட்டேன்.
சுத்தமான வைரம், கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் பெறும். இதுல என்ன செய்யணும் உங்களுக்கு?
இந்த வைரங்களை வச்சு நல்ல டிசைனா ஒரு நெக்லஸ் செய்யணும்.
புதுசா செய்யறதா 15 நாள் ஆகுமே.
என்னது, 15 நாள் ஆகுமா?
உங்களுக்கு அவசரமா தேவையா?
ஆமாங்க.
கொஞ்சம் இருங்க, இதோ வந்துடுறேன். இது ஒவ்வொன்றும் 2 லட்சம் ரூபாய் விலை. எது வேணும்னாலும் எடுத்துக்கங்க.
இந்த பதக்கத்தை இந்த நெக்லஸோட சேர்த்து தர முடியுங்களா?
ஓ, அதுக்கு என்ன, அப்படியே செய்து கொடுக்கலாங்க.
ஐயா, எங்க வீட்டு வேலைக்கார பொண்ணுக்கு கல்யாணம், நெக்லஸ் பண்ணி போடணும். இதே மாதிரி இமிடேஷன் கல் கிடைக்குமா?
நிறைய இருக்கு, நீங்களே பாருங்க. இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட். வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுதா?
இல்லீங்களே. சரி சரி, இது என்ன விலை?
நீங்க கொடுத்த அளவுக்கு இமிடேஷன் வைரம் தேவைன்னா 200 ரூபாய் ஆகும்.
இதையே கொடுங்க.
அப்ப நெக்லஸ்
ரெடி ஆனதும் கொடுத்து அனுப்புறேன். இந்தாங்க.
அப்ப நாங்க வரோம்.
வாங்க வாங்க வாங்க.
வரேங்க.
அப்பாடா, போலியோ அசலும் ஒன்னாயிடுச்சு. இனிமே பயமே இல்லை.
அம்மா, மேலும் மேலும் தப்பு பண்றீங்களே.
ஒன்னா மருந்து சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைக்கு தாய் அதை வாழைப்பழத்துக்குள்ள வச்சு அதை ஏமாத்தவா? இல்லப்பா, அதனுடைய நன்மைக்காக தான். அந்த மாதிரி சேர்த்து வைக்க மாட்டேன்னு புடிவாதம் பிடிக்கிற மாப்பிள்ளையோட நன்மைக்காக தான்ப்பா இதை எடுத்து வைக்கிறோம். இது தப்பா?
நான் பண்ணதாமா தப்பு? இது நாள் வரைக்கும் உங்களுக்காக என் நண்பருக்கும் கடவுளுக்கும் துரோகம் பண்ண. இனிமே நான் எதையும் மறைக்க போறதில்லை.
பொன்னா, பொன்னா.
அண்ணே, இந்த குடும்பம் ஒன்னா இருக்கிறது உடைஞ்சு போறதும் உங்க கையில தான் இருக்கு.
பொண்ணா, இவர் தான் ரத்னகிரி முருகனுக்கு வைர நகைகள் பண்ணி கொடுத்தவர். வழியில பார்த்தேன், கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். நீ போய் அந்த வைரத்தெல்லாம் எடுத்துட்டு வா, போ. போ சீக்கிரம் போய் எடுத்துக்கிட்டு வா. போ பொண்ணா.
இப்ப வாங்கியிருக்கிற வைரங்கள் பத்தலன்னா சொல்லுங்க, இன்னும் எவ்வளவு வேணும்னாலும் வாங்கி கொடுக்கிறேன். என் ஆண்டவனே அமோகமான அலங்கரிச்சு பார்க்கணும்.
வா பொண்ணா, சீக்கிரமா கொண்டா. பாருங்க பாருங்க, கொண்டா.
ஐயா, இந்த வைரங்கள்ல பாதிக்கு மேல போலி. வித்தவன் உங்களை நல்லா ஏமாத்திருக்கான்.
ஆஹா, இருக்காருங்க. அவர் நல்லவர், நாணயஸ்தர், முருக பக்தர்.
நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா 4 பேரை கூட்டு வந்து காட்டி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு சொல்லி அனுப்புங்க. நான் வர்றேன்.
யார் அது? யாரு? சொல்லுடா, சொல்லுடா, சொல்லுடா. சொல்ல மாட்டேன். சொல்லுடா. ஏன் தயங்குறேன்? இதுல ஏதோ மர்மம் இருக்கு. என்கிட்ட நீ சொல்ல மறைக்கிற. இப்ப நீ உண்மையை சொல்லல, உன்னை கொன்னுடுவேன்.
வைரத்தை எடுத்தது நான் தான்.
பொன்னா, கோயில் கட்டும் போது சிமெண்ட் வந்த கோணி பைகளையும் மிச்ச மீதியான இரும்பு துண்டுகளையும் கூட வித்து காசாக்கி என் நன்மைக்காக உண்மையா பாடுபட்ட நீ என்ன நீயாடா இந்த காரியத்தை செஞ்ச?
ஆமா, ஓய்வு ஒளிவு இல்லாம ராத்திரி பகல்னு பக்கா உழைச்ச வேண்டானா? எனக்கு நீ என்ன ஊதியம் கொடுத்த? நீ கொடுக்கல, நானே எடுத்துக்கிட்டேன்.
நம்ப மாட்டேன், நிச்சயமா நம்ப மாட்டேன். என்ன கேட்காம ஒரு சல்லி காசு கூட நீ எடுக்க மாட்டேன்.
கேட்டு கேட்டு பார்த்த உன் மனைவிக்கு நீ என்னடா கொடுத்த? அதனாலதான் எடுத்தேன்.
பொன்னா, நிச்சயமா நீ எடுத்திருக்க மாட்டேன்னு நான் சொல்றேன்.
என்னடா எடுத்தேன்னு நான் சொல்றேன்.
அப்படின்னா என் முருகன் மேல சத்தியம் பண்ணுவியா?
சொல்லக்கூடாததை சொல்லிட்டேன், செய்யக்கூடாததை செஞ்சுட்டேன். என் முருகன் மேல சத்தியம் பண்ணும், அவ்வளவுதானே? வாடா.
ஒண்ணும் இல்லைங்க, கால் தடுக்கி விழுந்துட்டேனுங்க.
பார்த்து வரக்கூடாதா? பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க போயிட்டு அப்புறமா வாங்க. தம்பி நான் வந்து இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்?
பேசாதீங்க. எங்க வந்தீங்க?
அது வந்துங்க, அம்மா கொஞ்சம் வைரம் கொடுத்து நெக்லஸ் கேட்டாங்க, கொண்டு வந்திருக்கணுங்க.
ஓஹோ, நீங்க போயிட்டு அப்புறமா வாங்க.
சரி.
வள்ளியம்மே,
தம்பி தப்பா நினைக்காதீங்க.
இது கணவன் மனைவி பிரச்சனை, நீங்க தலையிடாதீங்க.
மாப்பிள்ளை தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
கேட்க முடியாது, உள்ள போங்க. வள்ளியம்மே, அந்த நெக்லஸ் நீதான் செய்ய சொன்னியா?
ஆமாங்க.
அப்படின்னா இந்த வைரம் உனக்கு ஏது?
தம்பி தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன். அந்த வைரம்
தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு. நான் அவருக்கு பதில் சொல்லிக்கிறேன், நீங்க போங்க போங்க.
இப்ப சொல்லு, இந்த வைரம் உனக்கு ஏது சொல்லு.
சொல்றேங்க. அதுக்கு முன்னால நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
என்ன கேட்க போற?
தாலி கட்டின மனைவிக்கு கணவனுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல சரிபாதி பங்கு உண்டா இல்லைங்களா?
உண்டு,
உண்டுன்னா கட்டின புருஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்க அவளுக்கு உரிமை இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
கால் எடுத்து வச்ச குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்க வேண்டியது அவளுடைய கடமை தானுங்களே.
ஆமா.
கடவுளுங்கிற பேரால புருஷன் கண்ணை மூடி செலவு பண்ணா அதை கண்டிக்க வேண்டியது அவளுடைய பொறுப்பு தானுங்களே.
ஏய், நீ எங்க போற?
எங்கேயும் போகலீங்க. இந்த குடும்பம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு எடுத்து சொல்றேன். கடவுளை அழகுபடுத்தி பாக்குறேன்னு கட்டினவளை தெருவுல நிறுத்த பாக்குறீங்க. கோயில் அலங்கரிக்கிறேன்னு குடும்பத்தை அலங்கோலப்படுத்த பாக்குறீங்க. இப்படி எல்லாம் செய்யாதீங்கன்னு எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தேன், கெஞ்சி பார்த்தேன், நீங்க கேட்கல.
அப்படின்னா வைரத்தை எடுத்தது நீதானா? வைரத்தை எடுத்தது யாரு? எடுத்தது யாரு? உண்மையை சொல்லு, எடுத்தது யாரு?
நான் தாங்க.
யார கேட்டு? மன்னிப்பா உனக்கா? என் தெய்வத்துக்கு யார் துரோகம் செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிருப்பேன். கட்டுன மனைவியே துரோகம் செஞ்சா என்னால மன்னிக்கவே முடியாது. நீ உயிரோட இருக்கவே கூடாது. ஒளிஞ்சுகோ, ஒளிஞ்சுகோ.
நீங்க வணங்குற தெய்வத்து மேல சத்தியமா சொல்றேன், என்ன தொடாதீங்க, தொடாதீங்க.
என்ன சொன்ன? தெய்வத்து மேல சத்தியம் பண்ணி தொடாதீங்க நான் சொன்னேன். என் கையால கொண்டு இருந்தா ஒரே நிமிஷத்துல நீ செத்திருப்ப. ஆனா வாழ்நாள் பூராவும் நீ செத்துக்கிட்டே இருக்கணும்னு தான் ஓ வாயாலேயே தொடாதேன்னு சொல்ல வச்சுட்டா என் ஆண்டவன். இனி நான் உன்னை தொடவே மாட்டேன். என் வாழ்நாள் பூராவும் உன்னை நான் தொடவே மாட்டேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. சத்தியமா சொல்றேங்க, நீங்க என்ன கொன்னுடுவீங்களோன்னு பயந்துதாங்க அப்படி சொன்னேன். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க.
தொடாதே. என் தெய்வத்து மேல சத்தியம் பண்ணின பிறகு அதை நான் மீறவே மாட்டேன். இந்த உலகத்தோட பார்வைக்கு தான் இனிமே நீயும் நானும் கணவன் மனைவி. இனிமே உனக்கு எனக்கு எந்த விதமான உறவும் இல்லை. நீ குங்குமம் தான், என் நெத்திக்கு சொந்தம் இல்லை. நீ சந்தனம் தான், என் மார்புக்கு சொந்தம் இல்லை. நீ நல்ல கற்பூரம் தான், ஆனா பூஜைக்கு பயன்பட மாட்டேன்.
இப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாதுன்னு தான் பொய் சத்தியம் பண்றதுக்கே துணிஞ்சியா பொண்ணா? பொண்ணா பொண்ணா பொண்ணா!
அம்மா! வள்ளி, புருஷன் பொட்டாட்டி சண்டை பொழுது போனா சரியா போயிடுன்னு சொல்லுவாங்க. கவலைப்படாதம்மா, 2 நாள் போனா எல்லாம் சரியா போயிடும். அழாதம்மா.
அன்பு நண்பா, என்னை தேட வேண்டாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படட்டும், நானே வந்து சந்திக்கிறேன். பொன்னன்.